வழங்க கேட்கலாம். மலைச்சாமி, சுருளி அருவியில் கடும் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. இதனால் கரையோர மக்களுக்கு என்னென்ன வெள்ள அபாய எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறது? சுற்றுலா பயணிகளுக்கு என்னென்ன தடைகள் விதிக்கப்பட்டிருக்கு சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. தேனி மாவட்டம் கம்பம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதியில் திருவில்லிபுத்தூர் மேகமலை வன உயிரின உயிரின சரணாலய பகுதியில் வனத்துறையின் முழு கட்டுப்பாட்டில் சோதனை சாவடி அமைக்கப்பட்டு சுருளி அருவி பாதுகாத்து மற்றும் பராமரிப்பு பணிகளை வனத்துறையினர் செய்து வருகின்றனர். ஆன்மீக தலமாகவும் சுற்றுலா தலமாகவும் உள்ள இந்த சுருளி அருவி பகுதிக்கு நாள்தோறும் வெளி மாநிலம் மற்றும் மாவட்டங்களிலிருந்து பொதுமக்கள் வருகை தந்து சுருளி ஆற்றின் கரைப்பகுதியில் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துவிட்டு எல் தீபம் ஏற்றி வைத்து அருவியில் குளித்துவிட்டு அங்குள்ள சிவாலயங்களில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு செல்வார்கள். மேலும் ஏராளமான சுற்றுலா பயணிகளும் தங்களது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் வந்து அருவியில் குளித்துவிட்டு செல்வார்கள். இந்நிலையில் கடந்த சில தினங்களாக சுருளி அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளான மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள அரிசிப்பாறை, ஈத்தக்காடு, தூவானமனை மற்றும் வெண்ணியாறு பகுதியில் தொடர்ந்து பருவமழை தீவிரமடைந்து அதிக அளவில் மழைப்பொழிவு ஏற்பட்டதால் காட்டாற்றில் வெள்ளம் ஏற்பட்டு அருவி பகுதியில் மிகவும் தீவிரமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக அங்குள்ள தடுப்பு கம்பிகள் மற்றும் படிக்கட்டுகள், தடுப்புச் சுவர்கள் உடைந்து தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் அருவிக்கு வரும் பக்தர்களின் நலன் கருதி அருவியில் சென்று குளிப்பதற்கு வனத்துறையினர் இன்று தொடர்ந்து பதினோராவது நாளாக தடை விதித்துள்ளனர். மேலும் அருவியில் சீறி பாய்ந்து அந்த காட்டாற்று வெள்ளம் அருவிக்கு செல்லும் வனப்பகுதி சாலையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியதால் சாலைகளும் சேதம் அடைந்துள்ளது. கடந்த மூன்று தினங்களாக மழைப்பொழிவு குறைந்திருந்தாலும் அருவியில் வெள்ள நீர் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் நின்று குளிக்க முடியாத அளவிற்கு தொடர்ந்து சீறி பாய்ந்துள்ளதாலும் மேலும் வனப்பகுதியில் உள்ள சாலை சீரமைப்பு பணிகள் நடைபெற இருப்பதாலும் சுருளி அருவி அருவி பகுதிக்கு வரும் பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் குளிப்பதற்கு தொடர்ந்து வனத்துறையினர் தடை விதித்து வருகின்றனர். யுவராணி.